அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களே, உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது. இனி எந்த ஒரு கொம்பனாலும் தடுக்க முடியாது. இது ஜனவரி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். இவர்களை பொறுத்த வரைக்கும், இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில யாரையுமே நம்ப முடியாதுன்றது இவங்களுடைய முதல் விஷயமாக இப்ப மாறிக்கிட்டு இருக்குதுங்க. எதுக்கு அந்த மாதிரி காரணம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? மீனராசினுடைய வாழ்க்கையில முந்தியெல்லாம், முந்தின்னு இல்லை, இப்ப கூட சில நாட்களுக்கு முன்பு கூட எல்லார் மேலையும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை அதிகமா வைப்பாங்க. இவருடைய மனசுல யார் மேலையும் என்னைக்கும் சரிங்க தவறான எண்ணங்கள்ன்றது வந்ததே கிடையாது. இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களை நிறைய புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் எல்லார் இடத்துலையும் நல்லது நடக்கணுன்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்களுடைய பிறந்தநாட்கள், இவங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிறந்தநாள்ல வரும்போது மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது, அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கொடுப்பதுன்னு ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க இந்த மீனராசிக்காரர்கள். எனக்கா இருந்தாலும் சொல்றாங்க, இந்த மீனராசியுடைய மனசுல எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, குடும்பத்தார்கள் தவறான விஷயங்கள் பேசினாலும் சரி, இவங்களுடைய மனசை காயப்படுத்தி வஞ்சாங்க, திட்டினாங்க, இல்ல போது அடிச்சாங்க அப்படின்ற போதும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, ஒரு அந்த நேரத்துல கோபம் இருக்கும், அடுத்த நிமிஷத்திலே கோபத்தை நீக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நேரத்துல கூட கோபம் இல்லாம நீங்க என்னுடைய பெற்றோர்கள், உங்களிடம் இருந்து எனக்கு இந்த கண்டனை இந்த கண்டனை வேணும்ன்றதை ஏத்துக்கிற கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இவர்கள். அப்புறம் ஏன் இந்த மீனராசிக்காரர்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னு கேட்கிறீங்களா? மீனராசினுடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலையும் இப்படி பல விஷயங்களை ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாட்கள் கடந்து போக போக இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எல்லோரும் சேர்ந்து இவர்களை துன்பத்துக்குள்ள ஆளாக்குறதுன்றதும், மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறதும், இவெல்லாம் வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவன், இந்த பொண்ணெல்லாம் உயிரோடு இருந்து என்னப்பா செய்ய போகுது அப்படின்ற மாதிரி வார்த்தைகளால அப்படி நொடிக்கு நொடி காயப்படுத்தி இருப்பதாலையும் இவருடைய மனசு கல்லாய்கிட்டே வருதுந்தாங்க சொல்லணும். இப்ப வரைக்கும் மீனராசியினுடைய வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களையும் பிரச்சனையும் சந்திச்சிருப்பாங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தை நீங்க உங்களுடைய கை மடியில வாங்கிட்டு சந்தோஷமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியாகவும் நீங்க வாழ போறீங்க. உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமான்ற கேள்வி இருக்குதுல்ல, நான் சொல்லி முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அதற்கு முன் நீங்க நம்முடைய சேனலுக்கு ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? மீன ராசிக்கார நேர்களே, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது? இவங்க வீட்டில இருந்து தான் ஆரம்பிக்க போகுது. கணவன் மனைவி வாழ்க்கை அப்படின்னாலே பெரும் சண்டைகள் தான். அது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் சொல்லலாம், நாங்களும் தான் கணவன் மனைவியா இருக்கோம், எங்களுக்குள்ள சண்டை இல்லையே, எங்க மீனராசிக்காரர் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புரிதலுங்கிறது ரொம்ப நாள் அப்படியே வந்துகிட்டே இருக்காது. கண்டிப்பா ஒரு கட்டத்துக்கு மேல வரும்பொழுது அந்த இடத்துல சண்டைங்கிறது நிகழ்தான் செய்யும். இது எல்லாருடைய வாழ்க்கையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா மீனராசினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமா இதற்கு முன்பு நடந்திருக்கு. அப்படி இல்லை, இனிமே வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் நடக்கலாம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நடந்துருச்சுன்ற போது இனி இன்னும் சிறிது நாட்கள்லயே அந்த பிரச்சனைகள் என்பது தீர ஆரம்பிக்குங்க.
என்னங்க சொல்றீங்க, நடக்கும்ன்றீங்க, நடக்காதுன்றீங்க, நடக்கலைன்னா நடக்க போகுதுன்றீங்க, அதுக்கப்புறம் நடக்காது, என்ன எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு கேட்கறீங்களா? ரொம்ப எளிமையா சொல்ல வேண்டிய விஷயம் தான். மீனராசினுடைய வாழ்க்கையில அந்த திருமண வாழ்க்கை தொடங்கிய காலகட்டங்கள்ல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புரிதலுங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் காலங்கள் கடந்ததுக்கு அப்புறமா அந்த புரிதல் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், சண்டைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்டார்டிங்கே கல்யாணமான ஸ்டார்டிங்கே ஆரம்பிச்சிருக்கும். ஆனா நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா ஒரு சில வருஷங்கள் கடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேத்துக்கான புரிதலுங்கிறது அப்பதான் புரிஞ்சுப்பீங்க. கொஞ்சம் பொறு பொறுமையா புரிஞ்சுக்கக்கூடிய வாழ்க்கைன்றதுதான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. அப்படின்னால இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடந்துருச்சுன்ற போது நடக்காமலே போயிடும். இனி கவலையே பட வேண்டிய அவசியம் இராது, இருக்கவே இருக்காது. முக்கியமா கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு சில பொய்கள், ஏமாற்றங்கள் என்பது இதற்கு முன்பு வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்குவதோடு மற்றவர்கள் முன்பு எந்த ஒரு பொய்யினும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நிறைய நபர்கள்லாம் தனக்கு பிடிச்சவங்கள்ட்ட ஒரு பொய் சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சாங்கன்ற போது அது ரொம்ப கூனி குறுகிற மாதிரி ஆயிடும். ஆனா மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்ல மாட்டாங்க. இது இவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கிறதுனால இதனால் வரைக்கும் இவங்க தான் இவங்க கிட்ட தான் நிறைய பேர் வந்து பொய் சொல்லியிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாத மாதிரி காமிச்சுப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய நடப்பதால மீனராசினுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில சிறப்பிக்க போகுது. கணவன் மனைவி வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேறு ஒரு நபர்கள் மூலியமாக இவங்களுக்குள்ள சண்டைகள் வந்தாலும் சரி, இல்ல வேறு ஒருத்தவங்க கூட இவங்களுக்கு கூட அவங்களுக்கும் சண்டைகள் வந்தாலும் சரி, அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களை ரொம்ப விரைவா நீங்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கான நேரத்தை நீங்க கொடுப்பது மூலியமா, இனி வரக்கூடிய காலங்கள்ல கொடுப்பது மூலியமா அவர்களுடைய படிப்புல கவனத்தை அவங்க செலுத்துவது மூலியமா நல்ல மதிப்பெண் பெறுவது, நல்ல வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய பிள்ளைகள். முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளால ஒரு சில துன்பங்களும் வீட தேடி வருவதற்கான காரணங்கள் இருப்பதால அவர்கள் மேல நீங்க இக்கட்டான விஷயங்களை வச்சுக்கிட்டு கவனத்தோடு இருக்கிறது கட்டாயமான. கவனம் நம்ம பிள்ளைகள் மேல இல்லைன்னு அப்படின்னா அவங்க கண்டிப்பா தவறான விஷயங்களை பழக்கங்களை கத்துக்கிட்டு நிறைய தவறுகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து மீனராசிக்காரர்கள் உங்களுடைய பிள்ளைகள் மேல கொஞ்சம் கவனத்தை வைப்பது சரியான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? அதை எடுத்து வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய தொந்தரவுகளா இருக்கு சாமி. வேலைக்கு போனாலே ஏண்டா வந்தோன்ற அளவுக்கு மனசு ரொம்ப காயப்படுது. வேலைக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய யாராவது ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி எங்களை ரொம்பவே காயப்படுத்துறாங்க. வேலைக்கு முழுமையா ஒரு வேலை எங்களுக்குன்றது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு வேலைக்கு வந்திருக்கோம்னா ஒரு சில தினங்களிலே அந்த வேலையை விட்டு போக வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது. சந்தோஷமான நிம்மதியான வேலையிலிருந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க இந்த மீனராசிக்காரர்கள். வேற வழி இல்லாம எத்தனை நாட்கள் மீனராசிக்காரர்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துன்பமா இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கிறதுனால வேற வழி இல்லாம இருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கும். நீங்க கோபத்துல இல்ல அங்க இருக்கக்கூடிய நபர்களே உங்களை வேலையை விட்டு தூக்கியிருந்தாலும் இனியும் சிறிது நாட்கள்ல சிறிது காலங்கள்லயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அந்த வேலையோட சம்பளத்தினுடைய உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் மற்றவர்கள் முன்பு அதிகரிக்க போகுது. எத்தனை நாட்கள் நீங்களும் ஒரு சிலவங்ககிட்ட எல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு மரியாதை கொடுத்து பேசுங்களேன், ஏன் இப்படி பேசுறீங்க, என் வயசுல மூத்தவங்க வயசான மூத்தவங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? அவங்க வந்து பதவியில கூட இருப்பாங்க, ஆனா உங்களுடைய வயசுல கம்மியா இருப்பாங்க. அப்படி இருக்கும் போது கூட அவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்காம ரொம்ப இழிவான வார்த்தைகளா பேசியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களும் பிரச்சனைகளும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீரும்.
இனி இந்த மீன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்க போறது கிடையாது. உங்களுக்கான மரியாதை எல்லா இடங்களிலும் கிடைக்கும். உங்களுக்கான அந்த வார்த்தை என்பது எல்லோரும் மதிக்கக்கூடிய விஷயமாகவும் அமையும். இந்த மீன் ராசியினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்களில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நட நடக்க போகுது, நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு நம்ப முடியாது. ஆனா நடந்ததுக்கு அப்புறம் நீங்களே சொல்வீங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கை நடந்துக்கு சாமி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நீங்களே எங்ககிட்ட சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த நேர காலங்கள்ல நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற போது தொழில்ல மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். தொழில்ல கனவுல கூட பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்துக்கு நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு அமையும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இல்லாத இந்த மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சில புதிய ஐடியாக்களை வச்சு நீங்க தொழில தொழில் தொடங்கி செய்வதற்குரிய காரணங்களால அது நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு நீங்க நிறைய நாள் வாழ்ந்திருக்கீங்க. தொழில லாபமே இல்லை சாமி, அப்படியே கொஞ்சம் பின்னடைவாவே போற மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய நாட்கள் நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் பின்னடைவுகளும் இல்லாமல் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி தொழில்ல ஒரு சிறந்த மாற்றத்தை நீங்க வாழ்க்கையில சந்திக்க முடியும். இனி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைச்சு இந்த மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில தொல்லை கொடுத்த நபர்கள் மூலியமாகவே உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தொழில் வந்துட்டாலே போட்டி பொறாமனு எக்கச்சக்கமா இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைச்சி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ ஆரம்பிப்பார்கள். அதனால தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பார்த்து நீங்க இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. அதை நீங்க தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு விஷயமும் இல்லாம சந்தோஷமா வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது நீ வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அது மட்டும் இல்ல, இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு சில வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது அங்க வரக்கூடிய நபர்களை, புதிமுக நபர்களை கொஞ்சம் நம்புவதற்கு முன்பு யோசிச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நீங்க எல்லாருமே ரொம்ப சகஜமா இருக்காங்க அப்படின்றதுக்காக எல்லாருமே ரொம்ப அதிகமா நம்பிடுவீங்க. இப்படி எல்லாரையும் அதிகமா நம்புறது தவறுகள் கிடையாது. ஆனா யாரை நம்புறோம்னு தெரியாமலே நம்புறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லவங்க நினைக்கக்கூடிய நபர்கள் கூட கெட்டவங்களாக மாறிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க பெரும் சிக்கல்களை சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தாங்க பெரும் இழப்புகளை ஏற்படுத்திடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒருத்தங்களை நம்புவதற்கு முன்பு நம்பலாமா வேணாமான்றதை யோசிச்சுட்டு நம்புனீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில, சரிங்களா? இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க ரொம்ப நம்புனீங்க அவங்கள, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யாம கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லதுங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல ஒரு சில துன்பங்கள் வாழ்க்கையில வந்தாலும் அதிகப்படியாக நன்மைகள் என்பது நடக்குதுன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்படாம தைரியமா எல்லா இடத்துலையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கைய போராட பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் நீங்கள் வாழ்க்கையை மாத்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ முடியும். இனி எதை பார்த்தும் நீங்க கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பின்னடைவாகி போயிட்டு கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. உங்க வாழ்க்கை உங்களுடைய கையில் இருக்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இனி கவலைப்படாம தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையாக அமையட்டும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். இனி எதை பார்த்தும் நீங்க கவலைப்பட்டு கண்ணீரை விட்டு வீட்டுல உட்கார வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சு மகிழ்ச்சியா இருக்க பாருங்க. நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.